அன்புடன் அழைக்கின்றோம்.
புஷ்பபுட முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை வந்து பார்க்கிறோம். இந்த முத்திரை எப்படி அப்படின்னா, நம்முடைய கைகளையும் கண்களையும் திறந்தால்தான் இந்த உலகினை வந்து நாம் காண முடியும். அதுபோல இந்த முத்திரையை நீங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்முடைய மனதை திறந்த நிலையில வச்சுக்கணும். அப்படி திறந்த நிலையில வச்சிருக்கும் போதுதான் நம்ம உள்ளத்துக்குள்ள இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் முழுமையாக போய் சேரும். மனசை திறந்த நிலையில வைக்கும் போதுதான் நாம எதுவெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டதோ அதை உள்வாங்காம இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த பிரபஞ்சம் எதெல்லாம் கொடுத்துச்சு, நம்ம எதெல்லாம் எடுத்துக்காம இருக்கிறோம் அப்படிங்கிறத மனதால் நினைத்து திறந்து இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு அதை நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்க்கும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் வெளியே போய் நல்லவைகள்லாம் உள்ளே வருவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான்.
அதுக்கு என்ன பண்ணோம்னா, உங்களுடைய இரண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு முதல்ல குருமார்களுக்கும் சித்தர்களுக்கும் வணக்கம் சொல்லிக்கிங்க. நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கைகளில் இப்படி, அதாவது இந்த விரல்கள் சுண்டுவிரல் ரெண்டு சேர்ந்துருக்கணும். சேர்ந்துட்டு கட்டை விரல் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு விளக்கு இருக்கிற மாதிரி, ஒரு பிச்சை பாத்திரம் வைத்திருப்பது போல் சொல்லலாம், ஒரு விளக்கை வைத்திருப்பது போல் சொல்லலாம். சரிங்களா? இது மாதிரி வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கணும், கண்களை மூடி. இதன் மூலமாக நம்ம வந்து நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் உள்ளே வந்து நல் ஒழுக்க நிலை மேம்படுவதற்கான ஒரு நிலைப்பாட்டை நம்ம வந்து பிரபஞ்சத்திலிருந்து கேட்கணும். கேட்டு உள்வாங்கி பயன்படுத்துறது தான் இந்த முத்திரை. சரிங்களா? ஸோ ஒரு பாவை விளக்கு வைத்திருப்பது போல உங்கள் கைகளை குவித்து வச்சுக்கணும். இது வந்து முதல் தரம். இதை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் நன்றி சொல்லிட்டு கைகளை எடுத்து வைத்து உங்கள் கைகளை அப்படியே வானத்தை பார்த்து வைத்து மெதுவாக கைகளை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அலைவரிசைகளை அள்ளி எடுத்துக்கிறீங்க. அள்ளி எடுத்து உங்களுடைய முகத்தில் வைத்து அப்படியே ஒரு பட்டு படாமல் மெதுவாக அப்படியே கீழே பொட்டு தொடாமல் அப்படி இறக்கி விடுறீங்க. இது மாதிரி மறுபடியும் மறுபடியும் பிரபஞ்ச ஆற்றலை எடுத்து தலை வழியாக கொண்டு போய் அப்படியேவும் முன்பக்கம், மறுபடியும் பிரபஞ்ச ஆற்றலை எடுத்து தலை வழியாக கொண்டு வந்து பின்பக்கம், மறுபடியும் தலை வழியாக எடுத்து வந்து பிரபஞ்ச ஆற்றலை முகத்தில் இப்படி தேய்ச்சி இது பண்ணுங்க. இது வந்து பிரபஞ்ச சக்தியை வைத்து நாம் எடுத்து அந்த பிரபஞ்ச ஆற்றலை எடுத்து நமக்கு நாமளே ஹீல் பண்ணக்கூடிய ஒரு குளியல்னே சொல்லலாம். இதை முடிச்சுட்டு என்ன பண்றீங்கன்னா, உள்ளங்கையை நோக்கி இந்த முத்திரையை உள்ளங்கையை நோக்கி இப்படி வச்சு அப்படியே ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி அமர்ந்திருக்கிறீங்க. அப்படி அமர்ந்திருப்பதன் மூலமாக நாம் நமக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றலை நம் ஆக்னேய சக்கரம் இருக்கு இல்லையா, அது வழியாக அனுப்பிச்சு உடம்பு முழுக்க சக்தியை பார்ப்பதற்கான ஒரு செயல்பாடு.
படிக்கிறது மூலமா நம்முடைய தலைகணம், ஆணவம், மாயை, கண்மம் எல்லாம் காணாம போயிடும். ஏன்னா ஒரு விதம் மாதிரி பிச்சை பாத்திரத்தை ஏந்தின மாதிரி. அப்போ ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய போறவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு மனிதர் என்ன பண்ணுவாரு, தன்னை இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு ஒரு அப்படியே சரணாகதி அடைஞ்ச மாதிரி போய் ஒருத்தையும் போய் கேட்பாங்க.
அப்படிதான் பிச்சாண்டவரே என்ன பண்ணுவாருன்னா, பிச்சை எடுக்க போகும்போது ஒவ்வொருத்தரும் யாசகம் கேட்டு போவார். சிவபெருமான் பிச்சாண்டவரா இருக்கும்போது. அப்படி ஞானிகள் யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா போய் பிச்சை எடுக்கும்போது அவங்க போட்டாங்கன்னா வாங்கிட்டு வருவாங்க, இல்லை கம்முன்னு வந்துருவாங்க. அப்படியெல்லாம் வந்து பிச்சை எடுக்க போவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து முழுக்க முழுக்க திறந்த மனநிலையில வந்து நம்முடைய சரணாகதி தன்மையை ஒப்படைக்கக்கூடிய தன்மை கொடுக்கக்கூடியதான் இந்த புஷ்பபுட முத்திரை. இந்த மாதிரி இந்த முத்திரையை பிடிக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மூணு தன்மையும் காணாமல் போவதற்கு உதவி செய்யும். ஆணவம், கன்மம், மாயை. இது பல அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய இந்த முத்திரையை நீங்கள் தினந்தோறும் 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம், அதுக்கப்புறம் 25 நிமிஷம், 40 நிமிஷம் கூட பிடிச்சிருக்கலாம் குறைஞ்சது. சரிங்களா? டெய்லி 5 நிமிஷம் நீங்க பண்ணீங்கனாலே போதும். 5 நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காந்து இப்படி உட்காந்துட்டு கண்களை மூடி உங்கள் சுவாசத்தை மட்டும் கவனிச்சுக்கிட்டு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை அப்படியே நினைச்சு இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான நன்றியெல்லாம் சொல்லிட்டு வர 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 அற்புதமான ஆற்றலை நீங்கள் பெற முடியும். அற்புதத்தை பெற வேண்டும் என்றால் இந்த முத்திரையை பயன்படுத்தி அனைவரும் நலமாக வளமாக வாழ்வதற்கு இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த முத்திரையை செய்யறதுக்கு முன்னாடி ஆத்மாஞ்சலி முத்திரையை வைத்து முன்னோர்களுக்கும் குருமார்களுக்கும் சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் நன்றி கூறி, இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி கூறி, அதன் பிறகு நீங்க இந்த முத்திரையை பிடிச்சிட்டு மறுபடியும் இந்த அதே மாதிரி இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி கூறி நீங்க நிறைவு செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப அற்புதமா வந்து வேலை செய்யும். அதனால் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை பயிற்சி இது. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுங்க, இந்த புஷ்பபுட முத்திரையை பயிற்சி செய்து நலமடையில் வேண்டிக்கிட்டு இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பான ஒரு தன்மைக்கு இந்த முத்திரையை நீங்க வந்து கொண்டு போகலாம். ஏன்னா மார்கழி மாதத்துல பிரபஞ்ச பேரத்தில் அதிகமாக கிடைக்கும். அந்த நேரத்தில் இந்த புஷ்பபுட முத்திரையை நீங்க வந்து செய்யும்போது அதில் கிடைக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடுங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் தாராளமாக இந்த மார்கழி மாதத்தில் இந்த புஷ்பபுட முத்திரையை செய்து நலமடைவீர்களாக.
இந்த பயிற்சியை எல்லாருமே வந்து செய்யுங்க. இது முத்திரையோடு சேர்ந்து உடலை பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக குளியல் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. அனைவருக்கும் நன்றி, குருவுக்கு நன்றி. இந்த பயிற்சியை கொடுக்க அனுமதி கொடுத்த குணபாலன் ஐயாவுக்கும் நன்றி. குருவே நம. ஐயா நன்றிங்க.
நன்றி நன்றிங்க ஐயா, சிறப்பு சந்தோஷம். இன்றைய நாளில் அற்புதமாக இருந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்ப்பு சக்தியாக முத்திரைகள் மூலம் செய்வது எப்படி என்பதை பற்றி ஒரு அற்புதமான விளக்கம் முத்திரையை சிறப்பித்துக் கொடுத்திருக்காங்க. இன்றைய நிகழ்வில் நமக்கு சிறப்பான முத்திரைகளை சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றிங்க நன்றிங்க.
ஐயா நன்றி.